இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட பன்னிரண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் கடந்த சனிக்கிழமை இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக்கு நீரிணையை ஒன்பது மணித்தியாலம் பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்து மகத்தான சாதனை படைத்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பில் கல்வி பயிலும் குறித்த மாணவன் இலங்கை தலைமன்னாரிலிருந்து அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கடலில் குதித்து நீந்த தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணியளவில் தனுஷ்கோடியை சென்றடைந்துள்ளார். இவர் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை ஒன்பது மணித்தியாலம் பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்துள்ளார். அரிச்சல் முனையை வந்தடைந்த குறித்த சிறுவனை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர்கள், போலீசார் உள்ளிட்டோரும் வரவேற்றுள்ளனர். இதேவேளை தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான பாக்கு நீரிணை கடற்பகுதியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் திகதி மும்பையைச் சேர்ந்த ஒட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமியான ஜியாராய் தனது பதிமூன்றாவது வயதில் நீந்தி கடந்து சாதனை படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.